Elapakkam கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் 65ஆம் ஆண்டு சித்திரை கிருத்திகை பால் காவடி திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஏலப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் 65ஆம் ஆண்டு சித்திரை கிருத்திகை பால் காவடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சித்திரை கிருத்திகை பால் காவடி பெருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானிற்கு விரதம் இருந்த பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, வேல் காவடி, பால் குடம் மற்றும் அலகுப்பட்டி பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த சித்திரை கிருத்திகை பால் காவடி பெருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மையன்பர்களே, அருள்மிகு ஸ்ரீ சின்மய விநாயகர் பாலமுருகன் பெருமானின் இருக்கும் தங்க நகைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் தயவுசெய்து ஒதுங்கி நின்று சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.